ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு தட்டை ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கப்பு பச்சரிசி மாவு தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இந்த அளவில் செய்கிறப்ப நமக்கு ஒரு தட்டு தாராளமாக தட்டை கிடைக்கும். 2 கப்பு பச்சரிசி மாவை எடுத்து அதை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வறுக்கணும்லாம் கிடையாது, லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதுதான். அதுக்கப்புறமா ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு அப்படிங்கிற அளவில் தண்ணி எடுத்துக்கணும். நான் 2 கப்பு எடுத்துருக்கனால 1.5 கப்பு அளவு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். அந்த தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 1.5 இன்ச்சு அளவு பட்டர், மிளகாய்த்தூள், பெருங்காயம், உப்பு தேவையான அளவு எல்லாமே வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணி முடிச்சிட்டோன்னா செய்கிற பொருள் வந்து இந்த பக்கோடாவுக்கும் சரி இந்த தட்டைக்கும் சரி முதலே நம்ம கரெக்டான அளவில் எடுத்துடணும். அதனால் அளவுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அந்த அந்த ஆட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதையும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து 3 ஸ்பூன் பாசிப்பருப்பை வந்து நல்லா 1 ஹவர் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த சுடுதண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவை உள்ளே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து சூடு ஆறுற வரைக்கும் கரண்டியில் கிண்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் கருவேப்பில் கொஞ்சம் கட் பண்ணி கூட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மணமாக பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் வந்து கையில் பிணைஞ்சு நல்லா கெட்டியாக தான் இருக்கும். தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடக்கூடாது, தண்ணி ஆயிடக்கூடாது. ஒருவேளை மாவோட பதத்தை பொறுத்து தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா 1 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவில் தான் நம்ம விட வேண்டியிருக்கும். கையில் நல்லா பிணைஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம தண்ணி தெளிக்கணும். அதுக்கப்புறமா தெளித்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு சீடைக்கு உருட்டுவோம் இல்லையா, அது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம உருட்டிட்டு பாலி பேக்கை ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம தட்டி எடுக்கிறப்ப அருமையாக எவ்வளோ நைஸாக வேணாலும் நம்ம தேய்ச்சிக்கலாம். அந்த எவ்வளோ நைஸ் நல்லா நைஸாக தேய்க்கிற அளவுக்கு நமக்கு வந்து நல்லாயிருக்கும் சீடை வந்து. இப்போ இதில் பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதுனால நம்ம கூட கொஞ்சம் நைஸாகவே எடுக்கலாம். தட்டை வந்து கடலப்பருப்பு போடுவோம் ஊற வச்சு, அப்படி போட்டோன்னா கொஞ்சம் உயரமாக தான் நம்மளால் எடுக்க முடியும். அப்படி எடுத்தோன்னா ரொம்பவுமே பூரி மாதிரி உப்பிட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் இந்த பாசிப்பருப்பு போடுறப்ப நமக்கு வந்து நல்லாவே வந்து அமுத்தி எடுத்துக்கலாம். பொறு பொறுன்னு அருமையாக வந்துடும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவில் நம்ம வந்து நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஸ்லோ கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டி வச்சு உள்ளே போட்டாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டு பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.